வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தில் பூரிக்கு அருகில் அமைந்துள்ள கோனார்க் சன் டெம்பிளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ நம்மளோட ஒரிசா டிராவல் விளாக்ல மூன்றாவது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். நவகிரகங்களில் ஒன்றாக விளங்கும் சூரியனுக்கு தமிழகத்திலும் இந்தியாவின் சில பகுதிகளிலும் தனி கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஒடிசா மாநிலத்தில் உள்ள கோனார்க் என்ற இடத்தில் அமைந்த சூரியனார் கோவில் குறிப்பிடத்தக்கது. ஒடிசா மாநிலத்தின் பல்வேறு நகரங்களில் இருந்து தேசிய நெடுஞ்சாலைகள் கோனார்க்கை இணைக்குகின்றன. பூரி, புவனேஸ்வர் போன்ற பல நகரங்களில் இருந்து பேருந்துகள் மூலமாகவோ அல்லது சொந்த வாகனங்கள் மூலமாகவோ கோனார்க் சென்றடையலாம். கோனார்க் பூரி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், பஸ் நிலையத்திலிருந்து சுமார் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர், அதாவது ஒரு மணி நேர பயண தூரத்திலும், புவனேஸ்வர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் கோனார்க் அமைந்துள்ளது. புவனேஸ்வர் விமான நிலையத்திலிருந்து சுமார் அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கோனார்க் அமைந்துள்ளது. சென்னை, டெல்லி, ஹைதராபாத், கொல்கத்தா, நாக்பூர் விமான நிலையங்களிலிருந்து புவனேஸ்வருக்கு நேரடி விமானங்கள் இயக்கப்படுகின்றன.
भैया चाय ओके स्माइल करो यूट्यूब में।
இந்தியாவின் முக்கிய தொழிலாக அன்றைய காலம் முதல் இன்று வரை அமைந்திருப்பது விவசாயம். அப்படிப்பட்ட விவசாயத்திற்கு முக்கிய பங்கு வகிப்பது சூரிய ஒளியும் தண்ணீரும். ஒவ்வொரு அறுவடையின் போதும் அந்த போகம் நன்றாக அமைந்ததற்காக சூரியனுக்கு நன்றி கடன் செலுத்தி படையல் போட்டுவிட்டு தான் அதை சந்தைக்கோ அல்லது வீட்டிற்கோ எடுத்து செல்வர். இது காலம் காலமாக விவசாயிகள் பின்பற்றும் ஒரு நடைமுறை மற்றும் பண்பாடு என்றே சொல்லலாம். இவையே விவசாயிகளை தாண்டி அனைவரும் கொண்டாடும் பொங்கல், ஓணம், லோஹரி, மேகி பிஹு, நுவாஹை ஜூஹர் போன்ற பண்டிகைகள் ஆனது. இப்படிப்பட்ட சூரியனுக்கு வங்க கரையோரம் எழுப்பப்பட்ட கோனார்க் சூரிய கோயிலே இன்றைய அத்தியாயத்தின் நாயகன். பூரி கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள இந்த சூரியன் கோவில் கடந்த காலங்களில் பராமரிப்பின்றி கடல் அலைகளின் சீற்றத்தாலும் பெருமளவு சிதிலமடைந்து விட்டது. என்றாலும் மீதம் இருக்கும் ஆலயத்தின் வடிவமைப்பையும் சிற்ப வேலைப்பாடுகளையும் கலை நயத்தையும் காண கண் இரண்டும் போதாது.
இந்த கோவில் முதலாம் நரசிம்ம தேவன் என்பவரால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. இந்த ஆலயம் வித்தியாசமான கட்டமைப்பை கொண்டது. அது நமக்கு வியப்பையே மேலிட வைக்கிறது. ஏனெனில் இந்த கோவிலுக்குள் எங்கும் தூண்கள் காணப்படவில்லை. ஒவ்வொரு கற்களுக்கும் நடுவில் இரும்பு துண்டுகளை கொண்டு இணைத்து கட்டியுள்ளனர். ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட இருபத்தி நான்கு சக்கரங்களை கொண்ட தேரில் சூரியன் எழுந்தருளியிருப்பது போன்று இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஏழு குதிரைகள் ஏழு நாட்களையும் இருபத்தி நான்கு சக்கரங்கள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் கோபுரம் சரிய தொடங்கியதால் சூரியனார் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டு பூரியில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள் உள்ளூர் மக்கள். இந்த கோவிலுக்கு வரும் குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என மூன்று பருவத்தை சேர்ந்தவர்களையும் திருப்திப்படுத்தும் வகையில் தனித்தனியாக சிற்பங்கள் அமைந்திருக்கின்றன. சிறுவர்களுக்காக விலங்குகள், பறவைகள் போன்றவற்றின் சிற்பங்கள் மிக குறைந்த உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்காக ஊடல், கூடல், ஆடல் போன்ற சிற்பங்கள் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. வயதானவர்கள் கண்டுகளிக்க ஆன்மீக சிற்பங்களும் இங்கு இடம்பெற்றுள்ளன. இந்த கோவிலின் அமைப்பு மூன்று பிரிவுகளாக இருந்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு நான்கு மாதத்திலும் ஒவ்வொரு பிரிவின் வழியாக சூரிய ஒளி மூலவர் சூரியநாதர் சிலை மீது படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. நாழிகை நேரத்தை துல்லியமாக கணக்கிடும் வகையில் நம் முன்னோர்களின் அறிவை கொண்டு இது சாத்தியமாகி இருக்கிறது. கோவிலின் கோபுரம் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து கருப்பு நிறமாக உள்ளது. இதனால் இதனை கருப்பு பகோடா என அழைக்கப்பட்டது. பிரதான கோவிலில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட விமானம். இங்குள்ள மண்டபத்தில் ஜெகன்மோகனா எனப்படும் தரிசன அரங்கம் நூத்தி இருபத்தி எட்டு அடி உயரமுடையது. பலரையும் வியக்க வைத்த இந்த கோனார்க் சூரிய கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற எட்டாவது யுனெஸ்கோ மாநாட்டில் கலாச்சாரம், நாகரிகம், பாரம்பரியம், தனித்துவம் என்ற பட்டியலின் அடிப்படையில் யுனெஸ்கோவின் ஒன்று மற்றும் மூன்று மற்றும் நான்காவது விதியின் கீழ் உலக பாரம்பரிய இடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட பட்டியலில் கோனார்க் சூரிய கோவில் சேர்க்கப்பட்டது. கிபி பதினொன்றாம் நூற்றாண்டு முதல் பதினைந்தாம் நூற்றாண்டு வரை இன்றைய ஒடிசா, வங்காளம், சத்தீஸ்கர், வட ஆந்திர மாநிலங்களை உள்ளடக்கிய மகாநதி, கோதாவரி நதிகளுக்கிடையே நிலப்பகுதிகளை கீழே கங்கர் வம்சத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி புரிந்தனர். இதில் உள்ள திரிகலிங்கர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் முதலாம் நரசிம்ம தேவர். இவர் பீகார் மற்றும் வங்காளத்தை சுல்தானியரிடமிருந்து கைப்பற்றியது நினைவாக ஒரு நினைவு கட்டடம் எழுப்ப நினைத்தார்.
சூரிய பகவான் மேல் கொண்ட பக்தியினால் சூரிய கோவில் எழுப்ப முடிவு செய்தார். ஒடியா புராண கதையின்படி கோவிலை கட்டும் பணிக்காக சிறந்த கட்டிட நிபுணரான பிஷு மகாராணாவை நியமித்தார் நரசிம்மதேவர். பனிரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பணியாட்களோடு நடைபெற்ற இந்த கட்டுமான பணியானது சுமார் பனிரெண்டு வருடங்கள் நடைபெற்றது. நரசிம்ம தேவரின் கட்டளைப்படி பனிரெண்டு வருடங்களுக்குள் கோவிலை கட்டி முடிக்க வேண்டும். ஆனால் கோவில் கட்டும் பணி முடியும் நிலைக்கு வந்த பின்னரும் பணியாளர்களின் உடல் எடை காரணமாக கோவிலின் மேல் கலசத்தை வைக்க முடியவில்லை. கடைசி நாளும் வந்துவிட்டதால் மறுநாள் காலைக்குள் பணியை முடிக்காவிட்டால் ஆயிரத்தி இருநூறு பேரையும் தூக்கிலிடுவதாக உத்தரவிட்டார் நரசிம்மதேவர். கோவில் கட்டும் பணி தொடங்கிய போது பிகு மகாராணாவுக்கு தர்மபாதர் என்ற குழந்தை பிறந்தது. ஆனால் பிறந்ததிலிருந்து பனிரெண்டு வருடங்களாக குழந்தை
गंगवंशी राजा कर्नाटक जो विजय विजयनगर में जो कैपिटल था, तो राजा नरसिंह देव का गंगा साम्राज्य उधर था। गंगा साम्राज्य डिवाइडेड हो गया।
பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு தந்தையை பார்க்க வந்த மகன் ஆயிரத்தி இருநூறு பேரையும் மீட்க கலசத்தை, அதாவது கிரீடத்தை கோவிலின் உச்சியில் வைத்து கட்டுமான பணியை நிறைவு செய்தார். அவர்களுக்கு பதிலாக ஒரு குழந்தை பணியை முடித்ததால் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், எனவே தர்மபாதரை கொல்லும்படி பிகு மகாராணாவை கேட்டுக்கொண்டனர் மற்ற தொழிலாளர்கள். இதற்கு அவர் கடுமையாக எதிர்த்தாலும் அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொண்ட தர்மபாதர் கலசம் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கடலில் குதித்து தன் உயிரை நீத்து தந்தையும் பணியாளர்களின் உயிரையும் மீட்டார் என ஒடியா புராண கதையில் கூறப்படுகிறது. பதினைந்தாவது மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளின் இடையில் பல முறை பல்வேறு படையெடுப்புகளால் இக்கோவில் சூறையாடப்பட்டதாக நூல்கள் கூறுகின்றன. இதையடுத்து புயல், மண் அரிப்பு காரணமாகவும் கலசத்தின் எடை அதிகமான காரணமாகவும் கட்டிடம் சரிந்துள்ளது. புதர் மண்டிய நிலையில் இருந்த கோவில் கிபி ஆயிரத்தி எட்நூறுகளில் ஆங்கிலேயர் ஆட்சியின் போது மீட்டெடுக்கப்பட்டு பாதுகாக்க தொடங்கினர். தற்போது இந்திய அரசால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இக்கோவில் சிவப்பு மணற்பாறை கற்களால் கட்டப்பட்டுள்ளது. கோவிலில் உள்ள பெரும்பாலான கற்கள் அனைத்தும் நுண்ணிய வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்களை கொண்டுள்ளன. இது மூன்று வகை கற்களினால் கட்டப்பட்டுள்ளது. இதில் கோண்டலைட் பாறைகள் எனப்படும் பாறை அமைப்புகள் திடம் குறைவானவை, எளிதில் அரிக்கக்கூடியது. இதனை எழிலுக்காக பயன்படுத்தப்படுகிறது.
இக்கட்டிடம் சிதைந்ததற்கு இந்த பாறை கூட காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதை வடிவமைத்த கலைஞர்கள் ஆஷ்லார் டெக்னிக் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டிடத்தில் கற்கள் சேருமிடம் தெரியாத அளவு இதை வடிவமைத்துள்ளனர். மிகவும் சிறிய இடங்களில் கூட இதை வைத்து அலங்கரித்துள்ளனர். சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கில் மறையும் என்ற விதிப்படி கொனார்க் கோவில் கிழக்கு மேற்கு வாயில்கள் திட்டவரையை கொண்டது. சூரியன் என்றாலே சமஸ்கிருத முறைப்படி ஏழு குதிரைகள் பூட்டிய ஒரு தேரில் வருவதாய் தான் உருவங்கள் இருக்கும். இந்த அமைப்பையே அடிப்படையாக கொண்டு ஒரு தேர் அமைப்பிலான கோவிலை கட்டியுள்ளனர். கொனார்க் சூரிய கோவிலுக்கு அருகிலேயே பாழடைந்த நிலையில் இரண்டு கோவில்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு கோவில் சூரிய பகவானின் மனைவியான மாயாதேவியுடையது.
ये डेढ़ हो गया, देखिए टाइम डेढ़ हो गया, देखिए डेढ़ का ये छः साढ़े सात नौ साढ़े दस बारह डेढ़ डेढ़ का ऊपर पड़ रहा है, लगभग डेढ़ होगा। देखिए समझ में ऐसा से ये देखिए ऐसा का लाठी लगा देंगे, लाठी लगा देंगे जहाँ शैडो गिरेगा यहाँ गिराता है। ये ये स्टेट है, ये लाइन का स्टेट है, ये डेढ़ का six seven thirty nine ten thirty twelve one thirty three four thirty six morning six to evening six ऐसा चलेगा। आपका घड़ी हमारा घड़ी मोबाइल फेल होगी फेल होगी।
கோனார்க் கோவிலின் தேர் சக்கரத்தின் சிறப்பு. இங்குள்ள தேரின் சக்கரங்கள் ஒவ்வொன்றும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த தேரின் சக்கரத்தை நாம் தினமும் கையாளுகின்றோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதாவது மத்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள பத்து ரூபாய் நோட்டின் பின்னால் இருப்பது கோனார்க் சூரிய கோவிலின் தேர் சக்கரமே. தேரின் சக்கரங்கள் ஒவ்வொன்றும் ஒன்பது அடி ஒன்பது அங்குலம் என்ற கணக்கில் எட்டு பெரிய ஆரைகளுடன் பெரிய ஆரைகளுக்கு இடையில் எட்டு சிறிய ஆரைகளும் இருக்குமாறு அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு சக்கரம் ஒரு முழு நாளை குறிக்கும். பெரிய எட்டு ஆரைகள் இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் எட்டாக பிரிக்கும். அதாவது ஒரு ஆரை மூன்று மணி நேர கணக்கு. இடையில் உள்ள சிறிய ஆரை ஒன்றரை மணி நேரம், அதாவது தொண்ணூறு நிமிடங்கள் நேர கணக்கு. ஒரு பெரிய அறைக்கும் ஒரு சிறிய அறைக்கும் இடையில் முப்பது முத்து போன்ற அமைப்புகள் உள்ளது. ஒவ்வொரு முத்தும் மூன்று நிமிட அளவுகளை கொண்டது. இதை கொண்டு ஒரு நாளின் நேரத்தை இதில் விழும் சூரிய நிழல் மூலமாக துல்லியமாக கணக்கிட முடியும். சக்கரங்கள் முழுவதும் சிற்பங்களாகவே வடிக்கப்பட்டுள்ளன.
கோனார்க் தேர் கோவில். கோனார்க் கோவிலின் முகப்பில் உள்ள சிலையே சிறப்பு மிக்கது. ஏனெனில் பேய்களை அடக்கி ஒரு யானை அதன் மீது படுத்திருக்கும். அந்த யானையை அடக்கி ஒரு சிங்கம் அமர்ந்திருக்கும். இந்த கம்பீர தோற்றமே நம்மை புல்லரிக்க செய்து வரவேற்கும். சமஸ்கிருத முறைப்படி ஏழு குதிரைகள் பூட்டிய தேராக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேருக்கு பனிரெண்டு ஜோடிகள், அதாவது இருபத்தி நான்கு சக்கர அமைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு ஜோடி சக்கரம் என்பது பனிரெண்டு மாதங்களை குறிப்பதாக அமைகிறது. ஒவ்வொரு சக்கரத்தை ஒட்டியுள்ள சிலைகள் வெவ்வேறு பருவகால நிலையை குறிப்பதாக அமைகிறது. சூரிய பகவான் சிலை அருகில் உஷா மற்றும் பிரித்யூஷா என்ற இரண்டு பெண் தெய்வங்களின் சிலைகள் உள்ளன. மண்டபத்திலிருந்து வெளியே வரும் படிக்கட்டுகளின் இருபுறமும் பைரவர், யாழி போன்ற சிலைகள் கம்பீரமாய் நிற்கும். பிரதான மண்டபத்தின் வலதுபுறம் குதிரையும் இடதுபுறம் யானை சிலைகளும் உண்டு. அது தவிர்த்து வலதுபுறத்தில் மகாதேவி கோயிலும் சிறிய வைஷ்ணவ கோவிலும் அமைந்திருக்கும். போஜன மண்டபத்தில் சமையலறை, கிணறு போன்ற அமைப்புகளும் உள்ளன. இங்கே கல்லின் மொழி மனிதனின் மொழியை தாண்டி செல்கிறது என்று வியந்து கூறியிருக்கிறார் ரவீந்திரநாத் தாகூர். இப்படி அவரை வியக்க வைத்தவை கோனார்க் சூரிய கோவிலின் சிற்பங்கள். கோவிலின் அடிவாரம் முதல் கிரீடம் வரை உள்ள சுவர்கள் அழகிய சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மொட்டை மாடிகளில் வீணை போன்ற பல்வேறு இசைக்கருவிகளை வைத்திருக்கும் ஆண் மற்றும் பெண் இசைக்கலைஞர்களின் கற்சிலைகள் உள்ளன. இது போன்ற மக்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகள் அனைத்தையும் கல்லிலேயே காட்சியோட்டம் காட்டுவது போல் ஏராளமான சிற்பங்கள் அமைந்துள்ளன. கோனார்க் வரும் சுற்றுலா பயணிகளின் கவனத்திற்கு. கொனார்க்கில் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் நடைபெறும் மகா சப்தமி விழா மிகவும் புகழ்பெற்றது. அப்போது சூரிய பகவானை தரிசிக்க லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவர். டிசம்பர் மாதத்தில் சூரிய கோவில் முன் நடன திருவிழா ஒன்றும் நடத்தப்படுகிறது. இந்த கோனார்க் சூரிய கோவிலானது காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பார்வையாளர்களுக்காக திறந்திருக்கும். இரவு ஏழு மணி அளவில் ஆங்கிலம், ஒடியா, ஹிந்தி ஆகிய மொழிகளில் ஒளியும் ஒளியும் நிகழ்ச்சி நடைபெறும். இது சுமார் முப்பது நிமிடங்கள் நடைபெறுகிறது.
கோனார்க் சூரிய கோவிலை சுற்றி பார்க்க விரும்பும் இந்திய பயணிகளுக்காக தற்போதைய நிலையில் ரூபாய் நாற்பது கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கான கட்டண விவரங்களும் இங்கு போர்டு வைக்கப்பட்டுள்ளது. பதினைந்து வயதுக்கும் உட்பட்ட குழந்தைகளுக்கு நுழைவு கட்டணம் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பூரி ஜெகநாதர் கோவில், கோனார்க் சூரிய கோவில், புவனேஸ்வரின் லிங்கராஜர் கோவில் ஆகிய மூன்றும் ஒடிசாவின் முப்பெரும் தலங்கள் எனலாம். ஒடிசா சுற்றுலா திட்டமிடும் போது இம்மூன்றையும் சேர்த்து பார்ப்பது மிகவும் சிறப்பாக அமையும். இந்த கோனார்க் சூரிய கோவிலுக்கு அருகிலேயே நவகிரகங்களுக்கான கோவில் ஒன்றும் அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.